காவேரி மோட்டர் சுவிட்ச் போடுறதுக்காக போகிறாங்க. அப்போ தாத்தா வராரு. நில்லுமா நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. ஷாக் அடிச்சு அப்படியே கீழே விழறாரு. கத்துறாங்க காவேரி, ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எழுந்துருங்க தாத்தா எழுந்துருங்க அப்படின்னு கத்துறாங்க. பாட்டி ஓடி வாங்கன்னு கத்துறாங்க. பாட்டியும் ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கத்துறாங்க. எழுந்துருங்க எழுந்துருங்க. ஆனால் எழுந்துக்கவே இல்லை. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. ஐயோ ரொம்ப நேரம் ஆகுது, அது வரைக்கும் வெயிட் பண்ணால் நமக்கு சரியாக இருக்காது, நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, என்னம்மா சொல்கிற, விஜய் வேறு வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, சரி நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏம்மா உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? ஆ தெரியும் தெரியும், பரவாயில்ல நான் ஓட்டுவேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அப்படியே வராங்க. அங்கேருந்து ராகினி வந்து என்னாச்சு பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா இவ்வளோ நேரம் நீ எங்கே இருந்த, இப்போ தான் உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை என்னாச்சுன்னு கேட்டேன். இல்லை ஷாக் அடிச்சிச்சு, சரி நீ போம்மா நான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்கு. அதுக்குள்ளே விஜய்க்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. விஜயும் வராரு. வந்த உடனே அப்படியே பயங்கரமாக அழறாங்க பாட்டி. தாத்தாக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் ஆகாது பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உள்ள ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சிட்டோன்னே சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நல்லா இருக்காரு, நீங்கள் வந்துட்டு அவர் கொஞ்சம் கண்ணு முடிச்சுட்டா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. தாத்தா கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. உங்கள் தாத்தா கண்ணு முழிச்சிட்டாரு, நீங்கள் உள்ளே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க. போயிட்டோன்னே எப்படி தாத்தா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை, எனக்கு பரவாயில்ல, ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது பார்த்து கூட்டிகிட்டு வராங்க. பார்த்து வருவீங்களா இல்லை நான் கையை பிடிச்சி உங்களை கூட்டிகிட்டு போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. டேய் நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், நான் எப்போவுமே சூப்பராக ஹெல்த்தியாக இருப்பேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் தாத்தா எப்போவுமே நல்லா தான் இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து அஜய் வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, என்னாச்சு தாத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா நீ எங்கே இருந்த இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. உனக்கு ஏதாவது தெரியுமா இல்லை தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கியா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, இப்போ தான் தெரியும் அவருக்கு ஷாக் அடிச்சிச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. ஏன் உன் பொண்டாட்டிக்கு தெரியுமே, நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது உன் பொண்டாட்டி பார்த்துட்டு தானே இருந்தா, உங்ககிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி, அவருக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காரு அப்படி போங்க, நீங்கள் உள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் தாத்தாவை படுக்க வைக்கிறாங்க. தாத்தாவை பார்க்கறதுக்காக காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருமே வராங்க. வந்தவொடனே அவரை பார்க்குறாங்க. எப்படி இருக்கீங்க, பரவாயில்லையா, ஷாக் அடிச்சிச்சின்னு காவேரி சொன்னான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு நல்லா தான் இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. சரி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க போகிறாங்க. ராகினி பயங்கர கோவமாக யோசிக்கிறாங்க, எப்படியாவது இந்த காவேரியை காலி பண்ணலான்னு சொல்லிட்டு போய் மோட்டர் சுவிட்சை போட சொன்னால் தாத்தா போய் போட்டுட்டாரு. தாத்தாக்கும் எதுவுமே ஆகலை, உயிரோடு வந்துட்டாரு, நம்மளோட பிளான் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க.
பாட்டி சொல்கிறாங்க விஜய் கிட்ட, தாத்தாக்கு கரண்ட்டு ஷாக் அடித்தோடனே என்ன பண்ணுறதுனே தெரியல, காவேரி தான் கார் ஓட்டிகிட்டு போனது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் ஒரு நாள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி, ஒரு நாள் தான் நீ கற்றுக்கிட்ட, உன்னால் எப்படி ஓட்ட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. முடியும் பாஸ், நான் கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து ஓட்டிகிட்டு போயிட்டேன், ஏன்னா உயிரை காப்பாற்றணும்ல, தாத்தா ரொம்ப முக்கியம், எனக்கு தாத்தானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, நீ வந்து தாத்தாவை காப்பாற்றிட்ட, ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாரு. விடுங்க பாஸ், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன அப்படின்னு காவேரி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.